நமக்கு ஒருத்தவங்க மேலே காதல் வந்தாலே மனசுக்குள்ள pattampoochi பறக்கும். நம்ம உலகமே கலர்ஃபுல்லாக மாறும். ஆனால் இந்த சிறிய butterflyக்குள்ள ஒரு பெரிய விஞ்ஞான உலகமே இருக்குது. இன்னைக்கு நம்ம இதோட வாழ்க்கை சுழற்சி, அதிசயமான உண்மைகள் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இதோட விங்ஸ் கலர் வந்து பிக்மெண்ட் கலர் கிடையாது. அது லைட் ரிஃப்ளெக்ஷனால butterflyயோட கலரு ஒரு ஆங்கிள் இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு அது அப்படி தெரியும். அதுக்கு காம்பவுண்ட் ஐஸ் இருக்குது, 6000 லென்ஸ் வர இருக்குது. butterflyனால யூவி லைட்டை கூட ஈஸியாக பார்க்க முடியும். ஆனால் நம்மளால வந்து அப்படி பார்க்கவே முடியாது. நமக்கு டேஸ்ட் சென்ஸ் நாக்கில் இருக்கும். ஆனால் butterflyக்கு டேஸ்ட் சென்ஸ் வந்து காலில் தான் இருக்குது. எஸ், butterfly அதோட 4 லெக்ஸ் மூலமாக பூக்களோட ருசியை உணர்றாங்க. வாயும் இருக்கு, ஆனால் அவங்க ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்றது கால்களால தான். நம்ம உணவுக்கான விதைகளை பரப்புற முக்கிய கருவியா butterfly இருக்காங்க. Butterfly இல்லைனா மெனி பிளான்ட்ஸ் ரீப்ரொடியூஸ் ஆகுறதே ரொம்ப கஷ்டம். இது 4000 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும். அவங்களால குளிர்காலத்துல பறக்கவே முடியாது. இதோட வாழ்நாள் ஒரு வாரம் இல்லைனா 30 நாள் வரைக்கும் தான் இது உயிர் வாழும். நம்ம உலகத்துக்கு இந்த சிறிய butterfly அழகும் சயின்ஸும் கலந்த அதிசயம். இதுக்காக நாம சேர்ந்து நேச்சரை ப்ரொடெக்ட் பண்ணணும். உங்களுக்கு butterfly பிடிக்கும்னா கமெண்ட்ல butterflyன்னு டைப் பண்ணுங்க. அது எனக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.